ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிற விருந்தினர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு அவர்கள் தான். ஸோ இப்போ வந்து ரிவ்யூவர்ஸ் விசஸ் பப்ளிக் அப்படின்ற ஒரு டாபிக் வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரிவ்யூவர்ஸ்னா யாரு, கிரிட்டிக்ஸ்னா யாரு சார்?
ரிவ்யூஸ்ங்கிறது வந்து இப்போ பாருங்க, அதாவது வந்து ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு யாருக்கு வேணாலும் ரிவ்யூ பண்ற உரிமை இருக்கு. நம்ம யாரும் வந்து படத்தை, ஒரு படம் வந்து நீங்க வந்து பப்ளிக் தான் எடுக்கிறீங்க. ஸோ தியேட்டருக்கு அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அதை ரிவ்யூ பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக்கே வந்து ரிவ்யூஸ் தான். பப்ளிக் பாத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வெளியில வரும்போது படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து அந்த இடத்துல பதிவிடுறாங்க. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா தான் எல்லாம். அதாவது பிரிண்ட் மீடியா ஒரு காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு பிரிண்ட் மீடியா போய் சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டோட்டலாவே சோஷியல் மீடியா கிட்ட தான் வந்துருச்சு. அதாவது வந்து எப்படி சொல்றது, ப்ரெஸ்ஸே வந்து சோஷியல் மீடியா கிட்ட வந்துருச்சு. எந்த நியூஸா இருந்தாலும் சோஷியல் மீடியால தான் போடுறாங்க, யூடியூப்ல தான் போடுறாங்க, இன்ஸ்டா, ட்விட்டர் இதுல தான் எல்லாமே மே மேக்சிமம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இளைஞர்கள் வந்து அதிகமாக இதை தான் பயன்படுத்துறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே நிறைய வந்து இப்போ வந்து ரிவ்யூ பண்றதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுல நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுல எல்லா ரிவ்யூவும் மக்கள் பார்க்குறாங்களா அப்படின்னா கிடையாது. உண்மைதான். ஒரு சிலர் வந்து ஸ்டாண்டர்டாக பண்றாங்க. பரத்வாஜ் ரங்கன் மாதிரி ஆளு அப்படின்னு பார்த்து சுதீப் சீனிவாசன் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக பண்றாங்க. அந்த ஸ்டாண்டர்ட் ரிவ்யூஸை பார்க்குறாங்க. இன்னும் ஒரு படி மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் டாக்கீஸ் அவர் ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூ பண்றாரு இல்லையா, அந்த ரிவ்யூ வந்து ரொம்ப கலோக்கியலா, ரொம்ப கேஷுவலா, ரொம்ப யதார்த்தமா சொல்றாரு. அது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. மக்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம யாராலையும் அதை தடுக்க முடியாது. ஸோ மக்களுக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனா ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மூட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்போ கிரிட்டிக் அப்படின்னும் போது உள்ள அந்த அதாவது வந்து ஒரு படத்தை வந்து இன்டெப்தா போய் பார்த்தீங்கன்னா இந்த சீன் இப்படி எடுத்துக்கலாம், இந்த சீன் ஏன் இப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுவாங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டு ஒரு ஒரு படத்தை வந்து இப்போ விமர்சனம் பண்றாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம கிரிட்டிக்னு சொல்லலாம். அந்த அந்த மாதிரி அலசி ஆராயிறவங்க எப்படின்னா சினிமா பத்தி பல வருஷங்களா, கிட்டத்தட்ட நூத்தி பத்து வருஷம் தமிழ் சினிமா இருக்குன்னா இந்த நூத்தி பத்து வருஷம் தமிழ் சினிமா பத்தி நல்லா ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட இது எத்தனை எந்த எந்த காலத்துல எந்த டேரக்டர் சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்க, ஸ்ரீதர் காலத்தையும் பத்தி பேசுவாங்க, பீம்சிங் காலத்தையும் பத்தி பேசுவாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாலச்சந்தர் இந்த காலத்தையும் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, லிங்குசாமி, அவங்கள பத்தியும் பேசுவாங்க. அதுக்கப்புறம் இப்ப கரண்ட்ல இருக்கிற லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப் குமார் இவங்களை பத்தியும் பேசுவாங்க.
படம் படத்தினுடைய டெப்த் ஆழமா அவங்களுக்கு அந்த படத்தை பத்தி நல்ல பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பல விஷயங்களை வந்து அவங்க அலசி ஆராய்ஞ்சு பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா டெப்த்தா இருக்கும். அதாவது எப்படி சொல்றது, சாதாரணமா மேலோட்டமா பேசுவாங்க. ரிவ்யூ பண்றவங்க மேலோட்டமா தங்களுடைய கருத்துக்களை படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, சோசியல் மீடியால இந்த ரிவ்யூ பண்றவங்க எல்லாமே காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. காசு யார் கொடுக்குறா? தயாரிப்பாளர் தானே கொடுக்குறீங்க. படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர் வந்து இந்த ரிவ்யூ பண்றவங்களுக்கு நீங்க காசை கொடுத்து ஆஃபர் பண்றீங்க, படத்தை நல்லா எழுதுன்னு சொல்லி சொல்றீங்க. இப்படி இருக்கும்போது தப்பு எங்க இருக்கு? அதாவது வாங்குறவங்க மேல தப்பு சொல்றீங்க நீங்க, வாங்குறவங்க தவற பேச வாங்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப கொடுக்குறவங்க மேலேயும் தப்பு இருக்கா இல்லையா? இப்போ ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா சொல்றேன். கமலஹாசன், மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், அப்புறம் சிம்பு, இப்படி பெரிய பெரிய காம த்ரிஷா எல்லாம் இருக்காங்க. இவ்வளவு பெரிய காம்பினேஷன்ல இவ்வளவு பெரிய படம் எடுத்திருக்காங்க. இது தக் லைஃப். அந்த படத்துக்கு நானூறு பேர் இன்ஸ்டாவை கூப்பிட்டு வந்து அந்த ரிவ்யூ பண்றவங்களை கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து ஈசிஆர்ல ஒரு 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 ரிசார்ட்ல தங்க வச்சு அவங்களுக்கு வந்து தேவையான ஸ்பெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு அடுத்த நாள் அவங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி அதுல கமல், மணிரத்னம், சிம்பு எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அப்படி சொல்லும் போது அது அதுக்கு காரணமானவங்களா யாரா இருக்காங்க? நீங்க தான் இருக்கீங்க. பெரிய தயாரிப்பு நிறுவனம், நீங்களே உங்க படத்தை நம்பாம நீங்க வந்து அந்த இன்ஃப்ளூயன்சஸ் சொன்னதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அவங்க சொன்னாதான் இது ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க. அவங்க அவங்க கருத்தை பதிவிடுறாங்க. இப்ப நம்ம தக் லைஃபே ஒரு உதாரணமா எடுத்துப்போம். ஒரு படம் வந்து ஆஹ் நீங்க நானூறு பேர் கூப்பிட்டு வந்தீங்கல்ல, இப்ப நானூறு பேரும் பணம் வாங்கினவங்க, நானூறு பேரும் ஸ்பெசிலிட்டிஸா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கினவங்க, அவங்க படத்தை பார்த்துட்டு நல்லா தானே ரிவ்யூ பண்ணுவாங்க, நல்லா தானே ரிவ்யூ பண்ணிருக்கணும். அப்ப நல்லா ரிவ்யூ பண்ணியிருந்தா அந்த தக் லைஃப்க்கு எதுக்கு இப்படி ஒரு மோசமான ரிசல்ட் வருது? இது வந்து அவங்க ரிவ்யூ பண்றவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ரிவ்யூ பண்றாங்க. அதாவது காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றாங்க, காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணல, இதெல்லாம் நீங்க ஒரு பக்கம் விட்டுருங்க. அதாவது ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது யார் மெயினா டிசைட் பண்றாங்கன்னா ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்றாங்க. ஒரு படம் பார்க்க ஆரம்பிச்சோடனே பத்து நிமிஷத்துலேயே ஆடியன்ஸ் டிசைட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த டிசிஷன் இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இது ஆடியன்ஸ் கிட்ட தான் இருந்துச்சு. ஆனா இது ஏன் இப்போ இவ்வளோ வைரலா படம் ரிலீஸ் ஆன ஒரு ஷோக்குள்ளேயே பரவுது, ஒரு ஷோக்குள்ளேயே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு டாக் வந்து வெளியில வருது அப்படின்னா, இப்போ தியேட்டர்ல ஒரு ப ஒரு ஒரு ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்குறான். படம் பார்க்கும்போது பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்க்குறான், அவனுக்கு பிடிக்கல, நல்லாவே இல்லை அப்படின்னும் போது என்ன பண்ணா செல்போன் எடுத்து டக்கு டக்குன்னு டைப் பண்றான். மச்சான் மொக்கடா வந்துடாத, நீ மாட்டிக்காத, நீ எடுத்து அடுத்த ஷோக்கு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கல எப்படியாவது கேன்சல் பண்ணிட்டா, யார்ட்டையாவது கொடுத்துருடா, இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்றாங்க. சரி, நீங்க அவங்களையெல்லாம் எப்படி தடுப்பீங்க? அவங்கள காமன் ஆடியன்ஸ், டிக்கெட் வாங்கி நூத்தி இருபது ரூபா டிக்கெட் வாங்கி படம் பார்க்குற ஆடியன்ஸ், அவங்கள எப்படி நீங்க தடுப்பீங்க? அவங்கள எப்படி நீங்க அணை போட்டு தடுக்க முடியும்? நான் ஒரே ஒரு கே கேள்வி கேட்கிறேன். பணமெல்லாம் கொடுத்து ப்ரமோட் பண்ண தக் லைஃப் ஓடலை. இப்போ சரி, எந்த விதமான எப்படி சொல்றது இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம, எந்த விதமான பெரிய ப்ரொமோஷனும் இல்லாம சூர்யா நடிச்ச ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு டூரிஸ்ட் சினிமான்னு ஒரு சின்ன படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே தியேட்டர்ல வந்து பார்த்தாங்க. தியேட்டர்ல வந்து பெரிய லெவல்ல அந்த படத்தை கொண்டாடினாங்க. ரொம்ப அதாவது வந்து எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட எண்பது கோடி கலெக்ஷன் வேர்ல்டு வைட் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி நடந்துச்சு? இது யார் வந்து காசு கொடுத்தா? யார் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா? யார் வந்து சோசியல் மீடியால தப்பா சொன்னா? நல்ல படம் இல்லைன்னா நல்ல படம் இல்லைன்னு சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
நல்ல படம் இருந்தா நல்ல படம்னு சொல்றாங்க. பல பல நல்ல படங்கள் பார்த்தீங்கன்னா, பல சின்ன படங்கள் பார்த்தீங்கன்னா ரிவ்யூவர்ஸால ஓடி இருக்கு. பல ப பெரிய படங்கள்ன்ற பேர்ல வந்து நீங்க இன்னைக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்களை வச்சு நீங்க என்ன படம் கொடுக்குறீங்க அப்படின்னா, நீங்க வந்து தக்லைஃப் மாதிரி படம் கொடுக்குறீங்க. அதாவது வந்து டோட்டலாவே கமர்ஷியல் மசாலாவா படம் கொடுக்குறீங்க. சரி, மசாலா பட டெம்ப்ளேட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மசாலா பட டெம்ப்ளேட் வந்து ஆடியன்ஸ் பார்த்து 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 சலிச்சு போயிட்டான். இப்போ வந்து அவங்க வேற மாதிரியான படங்களை வந்து அவங்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடியன்ஸினுடைய டேஸ்ட் மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு உதாரணமா நம்ம சொல்லணும்னா, இப்ப சமீபத்துல சின்ன சின்ன படங்கள் பாருங்களேன், குட் நைட்ல இருந்து, லப்பர் பந்துல இருந்து, பார்க்கிங்ல இருந்து, டூரிஸ்ட் ஃபேமிலில இருந்து, லவ் டுடேல இருந்து, டிராகன்ல இருந்து, இன்னும் பல படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆடியன்ஸ் வந்து என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க கதையோட நல்ல படங்கள் கொடுங்க, எங்களுக்கு பெரிய ஸ்டார் படங்கள் தேவையில்லை. நான் சொல்றது காமன் ஆடியன்ஸ். விஜய்க்கு ஒரு ரசிகர் இருப்பாங்க, அது விஜய் படம் பார்ப்பாங்க. ரஜினிக்கு ஒரு ரசிகர் இருப்பாங்க, ரஜினி படம் பார்ப்பாங்க. ஆனா காமன் ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இதெல்லாம் எல்லா படத்துலயும் விஜய், அஜித், ரஜினி எல்லாம் இதான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபெட்டப் ஆகுறாங்க. அவங்களோட ரசிகர்கள் அதை விரும்புறாங்க. ஆனா காமன் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து அந்த மைண்ட் செட் வேற மாதிரி மாறிச்சு. நல்ல படங்களை பார்க்க ஆசைப்படுறாங்க, நல்ல படங்களை பார்க்க விருப்பப்படுறாங்க. ஸோ நல்ல படங்கள் கொடுக்கும்போது அந்த படங்கள் தியேட்டர்ல ஓடுது. இதுதான் உண்மை, இதுதானே உண்மையா இருக்கு. இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப நீங்க ரிவ்யூ வந்து ஆஹ் ரெண்டு நாள் கழிச்சு பண்ணுங்க, மூணு நாள் கழிச்சு பண்ணுங்க அப்படிங்கிறீங்க. ரெண்டு நாள் கழிச்சு படமே தியேட்டர்ல இல்லையே, பெரிய நடிகரோட படமே தியேட்டர்ல இல்லையே, ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே ட்ராப் ஆயிருது. நீங்க எப்படி ரிவ்யூ பண்ணுவீங்க? படம் ரிலீஸ் ஆனோடனே எதிர்பார்க்குறாங்க, ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. நீங்க ஆடியன்ஸ்க்கு நீங்க ஒன்றும் இல்லை, ரிவ்யூவே பண்ண மாட்டோம், நாங்க யாருமே ரிவ்யூ பண்ணலைன்னு சொல்லி பாருங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறான், ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்க விரும்புறான், கியூரியாசிட்டி இருக்கு. அந்த கியூரியாசிட்டியை வந்து நீங்க ரெண்டு நாள் கழிச்சு சொல்வேன் அப்படின்னா எப்படி சரியா வரும்? அது எந்த விதத்துலையுமே பொருந்தாது. ரெண்டு நாள் கழிச்சு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நாள் கழிச்சு படமே தியேட்டர் இல்லாம எடுத்துடுறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது முதல் நாள் முதல் ஷோ நடக்கும்போது ரிவ்யூ பண்ண வேண்டிய நெசசிட்டி ரிவ்யூஸ்க்கு வந்துருது. அந்த ரிவ்யூ பண்றதுல வந்து ரிவ்யூ பண்ற பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதர் தாக்குதல்னு சில பேர் பண்றாங்க. அதாவது வந்து பாடி ஷேமிங் எல்லாம் பண்ணி பேசுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, சில சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு படத்தை அட்டாக் பண்றது, ஒரு டைரக்ட் அட்டாக் பண்ற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் பேசுறது வந்து நிச்சயமா கண்டிக்க வேண்டிய விஷயம் தான், நிச்சயமா தவிர்க்க வேண்டிய விஷயம் தான். அதெல்லாம் நம்ம வந்து கண்டிக்கணும், தவிர்க்கணும். ரிவ்யூ பண்றவங்களும் தப்பா ரிவ்யூ பண்ணாங்கன்னா நிச்சயமா அவங்களை கரெக்ட் பண்ணிக்கணும். ஆனா படங்களே நீங்க வந்து நல்ல படங்கள் கொடுக்காம எல்லா படங்களுமே வந்து நீங்க மசாலா படங்களை கொடுக்கும்போது அந்த படங்களை நீங்க நல்ல படம்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. தப்பு உங்க மேல இருக்கு. அந்த தப்பை முதல்ல நீங்க திருத்தணும். அப்பதான் வந்து ரிவ்யூ பண்றவங்க வந்து சரியான படங்கள்ல ரிவ்யூ பண்ணுவாங்க.
Okay sir. So நீங்க சொன்ன பதில்ல வந்து எனக்கு ரெண்டு மூணு கேள்வி வந்து எழும்புச்சு. நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா, இப்போ காசு கொடுக்குறவங்கள நம்ம கேள்வி கேட்கணும், காசு வாங்குற ரிவ்யூவர்ஸை ஏன் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஒரு உதாரணமா நான் என்ன கொண்டு வரேன் அப்படின்னா, சரத்குமார் அவர்கள் வந்து ரம்மி ஆட் வந்து நடிச்சிருந்தாங்க.
ஆமா,
ஸோ அந்த ரம்மி ஆட் அப்போ யாருமே அந்த பிராண்ட் ஏன் இருக்கு, ஏன் காசு கொடுத்தாங்க, ஏன் ரம்மிக்கு ஆட் பண்றாங்கன்றதை கேட்கல. நடிச்ச சரத்குமார் அவர்கள் மேலதான் நீங்க ஏன் நடிச்சீங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சோ ஒரு ரிவ்யூவரா நான் இவரை பாக்குறேன் அப்படின்னா அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு சமூக பொறுப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா யார் காசு கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனா இவர் வாங்கிட்டு பேசுறாரா இல்லையான்றது பார்க்கும்போது ஓரளவுக்கு ஆடியன்ஸால கணிக்க முடியுது. அப்போ அவங்கள தானே நம்மளால கொஸ்டின் பண்ண முடியும்.
அதாவது விமர்சனம் பண்றவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதே நேரத்துல படம் எடுக்கிற உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு சமுதாய பார்வை இருக்கு. அதெல்லாம் மீறி நீங்க எதோ படங்கள்லாம் எடுக்கிறீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு படங்கள் வந்துச்சுன்னா அதுல நாற்பத்தஞ்சு படம் ஐம்பது படம் தான் ஒரு நல்ல படமா பிரிச்சு கேட்டகரியா எடுக்கலாம். அந்த மீறி படங்கள் இருநூறு படங்கள்லாம் பாத்தீங்கன்னா என்னென்னமோ சொல்றாங்க. படத்துக்குள்ள என்ன சொல்றாங்க, அவங்க யார் படம் எடுத்தாங்க, யார் டைரக்டர், யார் ப்ரொடியூசரு, யார் மியூசிக் டைரக்டர், எதுவுமே இல்லாம படத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த படங்கள்லாம் வந்து டோட்டலா சினிமாவே வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. சினிமாக்கே அந்த படங்கள்னால கெட்ட பேரு. பொறுப்புணர்ச்சியோட இருக்கிற மாதிரியான பெரிய பெரிய டைரக்டர்ஸ் நல்ல படங்கள் எடுக்கிறாங்களா அப்படின்னா அவங்களும் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிற படங்கள் இப்போ சமீபத்தில் எடுக்கிறது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சங்கர் எடுத்த இந்தியன் டூ ஆகட்டும், மணிரத்னம் எடுத்த தக் லைஃப் ஆகட்டும், இந்த பல படங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே, ஸோ இன்னொரு விஷயமும் வந்து நீங்க வந்து சொல்லியிருப்பீங்க, ரிவ்யூவர்ஸை பார்க்க மக்கள் கியூரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஏன் ரிவ்யூ பார்க்க கியூரியஸா இருக்கணும்? நேரா போய் படம் பார்த்து படம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கட்டுமே.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஹீரோ படம் அது வந்து சில பேருக்கு பிடிக்கும். ஒரு ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை வந்து ஒரு சில பேர் பிடிக்கும். அந்த என்ஜாய்மெண்ட் வந்து அவங்க வந்து தியேட்டர்ல பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ரௌட் புல்லிங் வந்துருது. இப்போ சின்ன சின்ன படங்கள்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த படங்கள்லாம் வந்து இப்போ ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து நீங்க தியேட்டர்ல பார்க்கலாம், இல்லைன்னா ஓடிடிட்ட பார்க்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ தியேட்டர்ல பார்க்கலாம்னா ஒரு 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 தனி மனிதன் அவன் டிசைட் பண்றான். என்ன டிசைட் பண்றான்னா, தியேட்டர்ல பார்க்கணும்னா நான் ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களோட இந்த படத்தை பார்க்கணும்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஏன் அப்படின்னா டிக்கெட் விலை, பாப்கார்ன் அங்கே விற்கிற கூல் ட்ரிங்க்ஸு, பார்க்கிங் டிக்கெட்டு, போயிட்டு வர செலவு எல்லாம் சேர்த்து இவ்வளோ தூரம் செலவாகுது. ஸோ வந்து நம்ம இந்த படத்தை ஓடிடியில் பார்த்துக்கலாமா அப்படிங்கிற டிசிஷனுக்கு அவன் வரான். ஸோ அப்படி இருக்கும்போது இவன் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, அந்த ரிவ்யூ பார்க்குறான். அவன் ரிவ்யூ பார்த்துட்டு நினைக்கிறான், அவன் ரிவ்யூ சொல்கிறாங்கல்ல அதை பார்க்குறான். ஓ, இந்த படம் வந்து இந்த லெவலில் தான் இருக்குது, ஸோ இதை வந்து ஓடிடியில் வரணும் பார்த்துக்கலாம், இது சுமாராக இருக்குது, இதை ஓடிடியில் வரலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். ஸோ இந்த படத்தை நம்ம ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ முதல்ல இது இல்லை. இப்போ ஆப்ஷன்ஸ் வந்ததுனால இந்த செகண்ட் ஆப்ஷனை அவன் நிறைய நேரங்களில் சூஸ் பண்ணுறான். செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணலாமா வேணாங்கிறதுக்காண்டி ரிவ்யூ பார்க்குறான்.
ஓகே, ஸோ நீங்க ப்ரொடியூசரா வந்து இருந்திருக்கீங்க. ஸோ பெய்ட் ரிவ்யூஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது சார்?
இல்லை, பேட் ரிவ்யூஸ் ஒர்க் ஆகணும்னா தக் லைஃப் ஒர்க் ஆயிருக்கணும்.
ம் இல்ல.
ஒர்க் ஆச்சா இல்லையா நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல.
ம்
தக் லைஃப் வந்து பேட் ரிவ்யூ தான் பண்ணாங்க.
ஓகே
நானூறு பேர் கூப்பிட்டு வந்து பண்ணாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், வெளிப்படையாக தெரியும். பேட் ரிவ்யூ ஒர்க் ஆகும் அப்படின்னா தக் லைஃப்க்கு ஒர்க் ஆயிருக்கணும். ஒர்க் ஆச்சா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல.
சார், இப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து காசு கொடுக்குறாங்க, என் மூவி இது பண்ணுவாங்க, அந்த ரிவ்யூவரோட அந்த டீலிங் பத்தி நான் கேட்குறேன்.
இன்னும் முதலே சொன்னனே, அதாவது வந்து நீங்க வாங்குறவங்கள மட்டும்தான் சொல்றீங்க, கொடுக்குறவங்களையும் பேசணும்.
ம்
நீங்க கொடுத்துட்டு அவங்க வாங்குறாங்கன்னு சொல்றீங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்
அப்ப நீங்க கொடுக்கறத நிறுத்துங்க.
வேண்டான்னு நிறுத்துங்க. ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணும், அது வந்து நீங்க நிச்சயமா ப்ரொமோட் பண்ணணும். வந்து நீங்க ஒரு படத்தை வந்து விளம்பரப்படுத்தணுமா அப்படின்னா விளம்பரப்படுத்தணும். ரேடியோ இருக்கு, டிவி இருக்கு, நீ யூடியூப் சேனல்ஸ்ல எல்லாத்துலயும் ட்ரைலர் அது இது எல்லாத்தையும் போட்டு நீங்க விளம்பரப்படுத்தலாம். வால் போஸ்ட் இருக்கு, வினைல்ஸ் இருக்கு, எந்தெந்த மீடியால எப்படி எப்படி அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணலாம். ஆனா ஒரு ரிவ்யூன்னு வரும்போது அந்த ரிவ்யூக்கு நீங்க பணம் கொடுக்கும்போது அது என்ன ஆகுது, தப்பா தான் போய் முடியுது. பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நல் அப்ப நான் கேட்கிறேன், நீங்க இப்ப ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா நல்ல படங்களை வந்து அதாவது வந்து தவறா விமர்சனம் பண்ணி கெடுத்து விட்றாங்கன்னு சொல்றாங்க.
ஆ
இது வந்து ஓகே, நீங்க உங்க பாயிண்டே அக்செப்ட் பண்ணிப்போம். அப்ப நல்லா இல்லாத படம் தக் லைஃப நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட வைப்பீங்கன்னா அப்ப அதுவும் ஆடியன்ஸை ஏமாத்துற மாதிரி தானே. அப்ப அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க, அது சரியா?
இல்ல.
ஸோ உங்க படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிற கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்க அவங்க கிட்ட சுதந்திரமா விட்டுருங்க. அந்த இடத்துல காசு அவங்க கேட்கறாங்கன்னா அந்த காசை நீங்க கொடுக்காதீங்க.
ம் ஓகே
நீங்க கொடுத்துட்டு வாங்குறவங்கள தப்பு சொல்றீங்க.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் வராங்க, ரிவ்யூவர்ஸ் தான். அவங்களுக்குமே வந்து ஒரு அமௌண்ட் போயிடுது. அண்ட் அது மர்மர் படத்துக்கு அதிகமாகவே நடந்தது. ஆனால் ஆடியன்ஸ்க்கு அந்த படம் பிடிக்கல. ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் அஸ் ரிவ்யூவர்ஸை எப்படி பார்க்குறீங்க?
மர்மர் படத்தை வந்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணாங்க. பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை வந்து வந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து அந்த படத்தை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நீங்களே உங்க வார்த்தையால சொ வார்த்தையில சொன்னீங்க என்னன்னா, ஒரு நல்லா இல்லாத படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்னு. நல்லா இல்லாத ப்ரொமோட் பண்ண படம் வந்து ஓடிச்சா ஓடலையா? ஒரு மூணு நாள் வந்து சஸ்டெயின் பண்ணிச்சு தேட்டர்ல. அதுக்கு மேல அந்த படம் எங்க இருக்குன்னே தெரியாது. இன்னைக்கு ஒன்றும் ஒண்ணுமே இல்லை. ஒரு காமன் ஆடியன்ஸா நீங்க ரோட்ல மவுண்ட் ரோடு மவுண்ட் ரோட்ல போய் இந்த மர்மர்னு ஒரு படம் வந்துச்சு, எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு ஒரு பத்து பேர்ட்ட சர்வே பண்ணுங்க. எத்தனை பேருக்கு அந்த படம் தெரிஞ்சிருக்குன்னு கேளுங்க. முதல்ல அந்த படமே யாருக்குமே தெரியாது. சரி, நீங்க வந்து ராங்கா வந்து ப்ரொமோட் பண்ணா படம் ஓடாது.
ஓகே.
ஒரு நல்லா இல்லாத படத்தை ஒருத்தன் சொன்னதுக்காண்டி நல்லா இருக்குன்னு ஓடிடாது. நல்லா இருக்கிற படத்தை ஒருத்தன் சொன்னதுக்காண்டி ஓடாம போயிடாது. பல நேரங்கள்ல பல உதாரணங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். இப்ப சமீபத்துல ஒரு கேள்வி வருது, அதாவது வந்து இந்த மெய்யழகன் படம் இருக்கு இல்லையா, அந்த மெய்யழகன் படம் வந்து நல்ல படம் தானே, அதை பத்தி தப்பான ரிவ்யூ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்னுடைய கருத்தை சொல்றேன். மெய்யழகன் படம் நானும் பார்த்தேன். அந்த படம் நல்ல படம் தான், தரமான படம் தான், எந்த விதத்துலையும் அந்த வித அந்த படத்துல வந்து குறை கிடையாது. அந்த படம் வந்து தியேட்டர்ல வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா நிச்சயமா ஓடி இருக்கும். ஆடியன்ஸோட பெருசா கனெக்ட் ஆகல, நல்ல படம் ஆனா கனெக்ட் ஆகல. ஆனா அதே வந்து ஓடிடியில வந்து நல்லா ஓடுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அங்க நான் அதுக்கு பதில் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, ஓடிடின்னும் போது உங்களுக்கு எப்படின்னா, ஒரு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம், ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம், காஃபி சாப்பிட்டே போகலாம், ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பார்க்கலாம், ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்களா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே பார்க்கலாம், இல்லை கொஞ்சம் நேரம் மியூட் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு மறுபடியும் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுல வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இப்போ புது நிறைய படங்களை பார்க்குறாங்க விரும்பிய மக்கள் வந்து பொதுவாக படம் பார்க்குற விரும்பி பார்க்குறவங்க நிறைய படங்களை இன்னைக்கு வந்து ஓடிடி பார்க்குறாங்க. அப்படி பார்த்து அது வந்து நல்ல படம் ஏன் ஓடலை அப்படின்னு கேட்குறாங்களே தவிர, ஆனால் ஆடியன்ஸோட வந்து முழுசா தியேட்டர்ல கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நிச்சயமா ஓடி இருக்கும். கனெக்ட் ஆகிற படம் எதுவுமே தோத்தது இல்லைம்மா. நான் உதாரண உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்றேன். அதாவது வந்து இந்த நம்ம சசிகுமார் வந்து மார்க் மார்க்கெட்லேயே இல்லை, சிம்ரன் வந்து ஃபீல்ட்லேயே இல்லை. ஆனால் அந்த படம் வந்து ஓடிச்சு. டூரிஸ்ட் ஃபேமிலி எப்படி ஓடிச்சு? ஆடியன்ஸோட கனெக்ட் ஆச்சு. ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகணும். ஒரு படம் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகணும்.
ஸோ அழகாவே நீங்க வந்து சொன்னீங்க. இப்போ ரிவ்யூவர்ஸ் வந்து சின்ன படங்கள் பார்த்து ரிவ்யூ பண்றது இல்லையா?
இல்லைம்மா, சின்ன படங்களை பார்த்து ரிவ்யூ பண்றது இல்லையா அப்படின்னா நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குமா. ப்ராக்டிக்கலாக என்னன்னா சின்ன படங்கள்ல எது நல்ல படங்கள்னு தெரியறது இல்லை. காரணம் என்னன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு படம் ஒரு வருஷத்துக்கு வருதுமா. நான் ரொம்ப வெளிப்படையாக பேசுறேன். அந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு படங்கள்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு படங்கள் தான் நல்ல படங்களா வந்து வருது சினிமால, தரமான சினிமா படைப்புகளா வருது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் படம் எடுக்கிறாங்க, என்ன படம் எடுக்கிறாங்க, யார் வந்து படம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்க வந்து டாக்டர் படிச்சிருந்தா தான் டாக்டர் ஆக முடியும், வக்கீல் படிச்சிருந்தா தான் வக்கீல் ஆக முடியும். அந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் இங்கே கிடையாது. யார் வேணாலும் பணம் இருந்தால் வந்து படம் எடுக்கலாம்னும் போது எது ஏதோ வந்து படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கச்சா முச்சான் படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இத்தனை கூட்டமாக ஒரு படம் வரும்போது இந்த கூட்டத்துக்குள்ள எது நல்ல படம்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு. அப்படி கண்டுபிடிச்சி ரிவ்யூ பண்றதுக்குள்ள இந்த படத்தை தியேட்டர் விட்டு போய் எடுத்துடுறாங்க. இன்னும் சொல்ல போனா கண்டுபிடிச்சி ரிவ்யூ பண்ணா அந்த படம் நல்லா ஓடும். நிறைய படங்கள் அப்படி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த படம் கண்டுபிடிச்சி ரிவ்யூ பண்றதுக்குள்ளே தியேட்டரை விட்டு படத்தை எடுத்துடுறாங்க. ஒரு இரநூத்தி நாற்பத்தஞ்சு படம் வரும்போது அதுல ஒரு ஹீரோ படம்லாம் ஒரு இருபது படம் இருபத்தஞ்சு படம் விட்டுருங்க, மீதி ஒரு இருபது படம் நல்ல படமா வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது நல்ல படம் எங்க ஆகுதுன்னா இந்த இருநூறு படத்தோட மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆகும்போது கூட்டத்தோட கூட்டமா வரும்போது ஒரு வாரத்துக்குமா பதினஞ்சு இருபது படம் வருது. ஸோ இந்த இருபது படத்துல ஒரு படம் நல்ல படமா இருக்கு. அந்த ஒரு படம் எந்த படம்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள தியேட்டர் விட்டு போயிடுது. ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னா இல்லை, ரிவ்யூ பண்றதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. ஆனா வந்து அப்படி சூழ்நிலைகள் அப்படி இல்லை.
ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த ஃபிலிம் ரிவ்யூவர்ஸ்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணதுனால தான் இப்போ ஐட்டம் சாங்ஸ் வந்து மூவிஸ்ல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐட்டம்ஸ் ஆர் மூவிஸ்லாம் குறைஞ்சிருக்குன்னா ரஜினிகாந்த் நடிச்ச அந்த ஜெயிலர் படத்துல காவாலெல்லாம் சமீபத்துல தானே வந்துச்சு. அவ ஏன் வந்துச்சு? ரஜினியே ஆடலை, வந்து தமன்னா மட்டும் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. குறைஞ்சிச்சா என்ன? சரி, நான் வந்து என்டர்டைன்மெண்ட் பாட்டு வைக்கக்கூடாது, ஃபைட் வைக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. சினிமாங்கிறது என்டர்டைன்மெண்ட் மீடியா. சினிமாங்கிறது ஒரு பக்கம் ஒரு சிலர் வந்து இது ஒரு ஆர்ட்னு சொல்லுவாங்க, கலைன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். அது கலையா நேசிச்ச எடுக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஃபார்ம்லேயே படம் எடுப்பாங்க. அவங்களால பெருசாக சக்ஸஸ் ஆக முடியாது. ஆனால் நல்ல படங்கிற பேர் இருக்கும். கமர்ஷியல் அப்படின்னு வரும்போது சினிமா வந்து மணி இன்வால்வ்டுன்னும் போது அந்த பணத்தை போட்டு பணம் எடுக்கும்போது நிறையா ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்து அதுக்கு தேவையான விஷயங்களை வைக்கிறது தப்பு கிடையாது. அது அந்த அளவுகளோட வைக்கணுங்கிறது தான் அவங்க பேச்சு.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பெரிய ஹீரோக்கள் படத்தை வந்து விமர்சிக்கும் போது அது நெகட்டிவா இருக்கும்போது ப்ரொடியூசர் சைட்லேருந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இவங்களுக்கு த்ரெட்டனிங் கால்ஸ் வருது அப்படின்ற அலிகேஷனை வந்து வச்சிருக்காங்க ரிவ்யூவர்ஸ்.
இல்லை, இது உண்மைமா. அதாவது வந்து பெரிய ஹீரோஸ் படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணும்போது அது அதனுடைய எப்படி சொல்றது ஒரு அளவுகோல் பார்த்து தான் ரிவ்யூ பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு ரிவ்யூ பண்றவங்க இருக்காங்க. அது உண்மைதான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஏன் அப்படின்னா வந்து பெரிய ஹீரோஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரசிகர்கள், நான் பேசுறது அவங்களோட ரசிகர்கள் மட்டும்தான். ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து கடவுளாலாம் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே அஜித்தே அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனாலதான். இப்ப விஜயே எடுத்துங்களேன், சமீபத்துல வந்து என்ன இளைய காமராஜரா அப்படின்னு என்னமோ போடுறாங்க, எனக்கு தெரியல, அவர் இளைய காமராஜரான்னு எனக்கு தெரியல, அப்படியெல்லாம் போடுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் போடும்போது என்ன ஆகுதுன்னா அது ஆடியன், அதாவது அந்த ஒரு ரசிக்கிறாங்க ஒரு படத்தை இருக்கு பார்த்தீங்களா, அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா கனெக்ட் ஆகுறாங்க. இந்த கண்ணா புண்ணான்னு ஃபோன்லாம் பண்ணி திட்டுறது வைக்கிறது போறதெல்லாம் நிறைய நடக்குது, எனக்கு தெரியும். அது கமெண்ட்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல பெரிய ஹீரோஸை விமர்சனம் பண்ணி போடும்போது அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து கச்சா முச்சான்னு திட்டுறாங்க. அது வந்து இயற்கையா இருக்காது, உண்மைதான்.
ஸோ இதை நீங்க வந்து சொன்னீங்க, நிறைய பேர் அந்த ஷோலையுமே அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ன்றது இல்லையா, ஏன் வந்து ஒரு எமோஷனல் ஆஸ்பெக்டை கொண்டு வரணும்? அவங்களுக்கு இத்தனை பேர் குடும்பங்கள் பாதிக்குது, நீங்க வந்து நெகட்டிவா சொன்னீங்கன்னா அத்தனை பேர் குடும்பம், இத்தனை பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ற அந்த எமோஷனலா ஐயோ அப்ப நம்ம தப்பா சொன்னா இவங்க குடும்பங்கள் என்ன ஆகுன்ற கருத்தெல்லாம் ஏன் போட்டு திணிக்கணும்?
இல்லை, நான் தான் சொல்றேன்மா, அந்த மாதிரியான பாயிண்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாமா. சினி சினிமா கமர்ஷியல் மீடியா, புரியுதா உங்களுக்கு? நீங்க நல்ல படம் எடுங்கள், அந்த படம் வந்து யார் வந்து தவறா ரிவ்யூ பண்ணாலும் அது வந்து மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
மக்கள் நல்ல படம்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மக்கள் வந்து அந்த படத்தை போய் பார்ப்பாங்க, குடும்பம் குடும்பமா போய் பார்த்து கொண்டாடுவாங்க. ஸோ நீங்க நல்ல படம் எடுங்க. இந்த ரிவ்யூ பண்றவங்களுக்குலாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓஹோ நம்ம நல்ல படம் எடுத்திருக்கோம், அதை தப்பா ரிவ்யூ பண்ணி படத்தை ஓட விடாம பண்ணிடுவாங்களான்னா பண்ண முடியாது. நீங்க சரியில்லாத படத்தை எடுக்கும்போது அவங்க ரிவ்யூ பண்ண தான் செய்வாங்க, மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல தான் செய்வாங்க. அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். நீங்க எல்லாரையும் சினிமாவில் விமர்சனம் பண்றீங்க, ஒரு போலீஸை விமர்சனம் பண்றீங்க, எப்படி சொல்றது, ஒரு ஒரு அரசியல்வாதியை விமர்சனம் பண்றீங்க, ஒரு சினிமா நடிகரையே சினிமாவில் விமர்சனம் பண்றீங்க, பல விதமான விமர்சனங்களையும் நீங்க பண்றீங்க.
அரசியல்வாதி.
அவங்களை கேலி கூத்தா பல விஷயங்களை நீங்க சொல்றீங்க. எல்லாமே நீங்க சொல்லும் போது உங்களுடைய படம் நல்லா இல்லை அப்படின்னா அதனுடைய விமர்சனத்தை நீங்க முதல்ல ஏத்துக்கணும். ஏத்துக்கிற மனப்பக்குவம் வேணும். அதான் நல்ல படத்தை எடுத்துட்டு விமர்சனம் பண்ணும்போது நம்ம பேசலாம். ஆனா வந்து நல்லா இல்லாத படத்தை எடுத்துட்டு விமர்சனம் பண்ணும்போது என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க.
ஓகே, ஒரு ப்ரொடியூசரா இருந்து ஸ்ட்ராங்கான கருத்தை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி ரிவ்யூஸ்னால படங்கள் வந்து கெட்டு போகாது, கண்டிப்பா நல்ல படம் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ I think இனிமே ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் தான் வந்து நல்ல கதைகள் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை தான் நீங்க வேண்டுகோளா வச்சிருக்கீங்க. ஸோ அது நடக்குதா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.